myv3ல டைரக்டர்ஸ் லெவலில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று, வெடி வெடித்து கேக் வெட்டி அந்த ஆரவாரம் பண்ணாதீங்க. எம்டி அவர்கள் வெளியே வர்றதை நினச்சி நீங்கள் எல்லோரும் பண்ணிடுறீங்க, கஷ்டப்படுறது எம்டி அவர்களாக தான் இருக்கார். ஃப்ரெண்ட்ஸ், my v3 ads எம்டிக்கு பெயில் வந்து கிடச்சிருச்சு. நாமளுமே வீடியோ போட்டிருப்போம். ஸோ இது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நியூஸாக தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்த்துக்க போகிறோம் அப்படின்னா, இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள் வீடியோ ஃபுல்லாக. எம்டி சார் வெளியே வந்து ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே இது குறித்து நம்ம பேசிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறனால இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ ஃபஸ்ட்டே போட வேண்டியது. ஒரு சிலர் தேவையில்லாமல் எல்லோரும் வீடியோ போடாதீங்கன்னு யூடியூப்பில் கேட்டுக்கிட்டனால நான் வீடியோவே பண்ணலை. நம்ம ஆல்மோஸ்ட் எப்போவுமே பார்த்திங்கன்னா டெய்லி சும்மா வியூஸ்க்காக வீடியோ அப்படின்னு நம்ம போட்டதும் கிடையாது. ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி my v3 ads சம்மந்தமாக இப்போ புதுசாக நான் அந்த எம்டி ஜெயிலுக்கு போன பிறகு வீடியோ போட்ட ஆட்களில் நான் ஒருத்தன் கிடையாது. வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். 2 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளோட மொதல் வீடியோ வந்து my v3 ads சம்மந்தமாக இருந்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஃபேக் தம்ப்நெயில்ஸோ டைட்டில்ஸோ வச்சு நம்ம ஒரு வீடியோ கூட இது வரைக்கும் பண்ணினது கிடையாது. அதே மாதிரி எல்லா வீடியோலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னது கிடையாது. ரொம்ப வருஷமாக சேனல் வச்சுருக்கேன். இப்போ தான் 50,000 சப்ஸ்கிரைபரே நெருங்குறோம். ஸோ இந்த வீடியோவில் கேட்டுக்கிறேன், கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஒரு சில விஷயங்கள் தெரிந்தும் புரிந்தும் கொள்ள வேண்டியது நிர்வாகமும் நாமும் உறுப்பினர்களாகிய நாமும். ஸோ இதை பற்றி இந்த ரெண்டு தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஃபஸ்ட்டு நிர்வாகம் பார்த்துருவோம். இப்போ எம்டி சார் ஏதோ ஒரு பிரச்சனைனால இந்த மாதிரி ஜெயில், இந்த மாதிரி வேறு ஏதோ ஒரு இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கும்போது நம்ம மற்ற யூடியூப் சேனல்ஸோ மற்ற யாரும் சொல்கிறதே நம்ப வேண்டான்னு எம்டி ஃபார்ம் சேனல்லையும் வீடியோ இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சில தேவையான தகவல்கள் அப்டேட் வந்து நீங்கள் உங்களோட அஃபீஷியல் சேனல்லையோ இல்லை வெப்சைட்லேயோ தெரியப்படுத்தினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். இப்போ இந்த சரண்டர் ஆகி சார் உள்ளே இருக்குங்கிற இந்த விஷயத்தையே எடுத்துக்கோங்க. நாளாக நாளாக என்னாகும் அப்படின்னா கம்ப்ளைண்ட்ஸ் கூட்டிகிட்டே இருக்கும், நம்பிக்கை இல்லாதவங்க. இப்போ நாளாக என்னோடய வீடியோஸ்லேயே சொல்லியிருப்பேன், எனக்கு எம்டி சார் மேலே நம்பிக்கை இருக்குது. ஆனால் என்ன வெளியில் வரக்கூடிய தகவல்கள், அவர் எப்போ பெயில் கிடச்சி வெளியே வருவார் அப்படிங்கிறது கரெக்டாக தெரியலை அப்படிங்கிறது. ஆனால் நம்ம வீடியோ போட்டது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் ஒரு பெயில் டீட்டெயில்ஸ் ஏதாவது அப்லோட் ஆச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்ம அது சம்மந்தமாக மட்டும்தான் வீடியோ போட்டிருப்போம். சும்மா நம்ம டெய்லி ஏதோ ஒரு வீடியோன்னு போட்டுகிட்டே இருந்தது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அஃபீஷியல் சேனல் ஒன்றில் இப்போ எம்டி சார் வெளியே வர்றதுக்கு 2 மாதம் ஆகும்னா கூட, இல்லை இப்போ ஆப் ஒழுங்காக ஒர்க் ஆகாமல் இருக்குது, இந்த ஆப் ஒர்க் ஆகி ரெடி ஆகிறதுக்கு எம்டி சார் வெளியில் வந்தால் தான் ஆப் ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா என்னங்கிறது தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் கிரிட்டிக்கலான தகவல்களாக இருந்தால் கூட உண்மையான தகவல்களை நீங்களே தெரியப்படுத்தி வரும்போது உங்கள் மேலே நம்பிக்கையோடு இருக்கிறது தான் மக்கள் வந்து புகார் எதுவுமே கொடுக்காம உங்கள் மேலே நம்பிக்கையை வச்சு தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையான தகவல் எந்த ஒரு தகவலை சொன்னாலுமே மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதான் போகிறாங்க. புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த நம்பிக்கைங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், இல்லை நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. அது அவங்கள சொல்லி குறை கிடையாது, யாராக இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க. தெரிவிக்கக்கூடிய ஒரு சில தகவல்கள் கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு சில தகவல்களாக இருந்தால் கூட அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்வாங்க, ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா காமனாக பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் எதையுமே சொல்லாமல் இருக்கும்போது இந்த விஷயத்தில் ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் திரும்ப ரைஸ் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தில் தெரிவிக்கக்கூடிய தகவல்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த கம்ப்ளைண்ட்ஸ்கள் அக்செப்ட் பண்ணுறவங்க அந்த கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்காம இருக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் வந்து இதன் மூலமாக நமக்கு கிடைக்கும். ஸோ எதுவுமே தெரியாமல் கண்ட கண்ட சேனலை பார்த்து கண்ட கண்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மத்தியில் அஃபீஷியலாக ஒரு சேனலில் ஒரு தகவல் சொல்லிட்டாங்கனாலே மக்கள் அதை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருப்பாங்க. எம்டி சாருக்கு அடுத்து கம்பெனியில் ஒரு பொறுப்பான இடத்துல ஒருத்தர் இருக்காங்களா இல்லையா, இல்லை இருக்காங்க அப்படின்னா அந்த myv3 ads update அப்படின்னு ஆரம்பிச்சதில் இந்த மாதிரி தகவல்களை தெரிவிச்சிடலாம். சப்போஸ் அப்படி இல்லைன்னா கூட அந்த தகவலை கூட சொல்லிடணும். எம்டி சாருக்கு அடுத்து இந்த மாதிரி ஒரு பொறுப்பான இடத்துல ஆட்கள் கிடையாது இது வரைக்கும். ஸோ மக்கள் நீங்கள் பொறுமையாக இருங்க. இந்த உண்மை இப்படிப்பட்ட எந்த தகவலாக இருந்தாலும் உண்மையான தகவலை சொல்லும்போது உங்கள் மேலே அதிகபட்சமான நம்பிக்கையில் இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக காத்துட்ருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க. எந்த ஒரு நியூஸும் இல்லாமையே இவ்வளோ நாட்கள் பொறுமையாக இருக்கிறவங்க உண்மையான தகவல்களை நீங்களே கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பொறுமையோடு காத்திருப்பாங்க. இப்போ எம்டி சார் அடுத்து வெளியில் வந்து இப்போ என்ன வீடியோவில் என்ன சொல்ல போகிறாங்கங்கிறது தெரியல. இருந்தாலும் நான் அதுக்கு முன்னாடியே இந்த தகவல்களை சொல்கிறேன். ஏன்னா எம்டி சார் வந்ததுக்கு பிறகு பேசினா அப்படின்னா நீ வீடியோ பார்த்துட்டு பேசுகிற அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து பேசுவாங்க. ஸோ நம்ம சொல்லக்கூடிய தகவல் அவர் என்ன சொல்கிறாருங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த தகவல்களை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போது நிர்வாகங்கிறது போதும், நம்ம உறுப்பினர்களாகிய நம்மளை பற்றி இப்போ அடுத்து பார்த்துருவோம். இப்போ நான் சொன்னதில் நிர்வாகம் வேறு எதுவும் தெரிஞ்சிக்க வேண்டியது இருந்துச்சுனாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம அதை எடுத்து வைக்கலாம். நான் வந்து முழுசாக எம்டி சாரை நம்புகிறேன். ஸோ அதனால தான் கண்டினியூஸாக வீடியோ போட்டுட்டு இருந்தேன், கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்க, பொறுமையாக இருங்க அப்படின்லாம். ஸோ என்னென்னா எம்டி சாரை நான் முழுசாக நம்புகிறேன், அவர் ஏமாற்ற மாட்டார், கண்டிப்பாக வந்து பேமெண்ட் கொடுப்பாருங்கிறத நம்புகிறேன். பட் நிர்வாகத்தை எந்த மாதிரி வழி நடத்தி கொண்டு வந்திருக்காங்க சட்டத்திற்குட்பட்டு அப்படிங்கிற தகவல் வந்து நமக்கு தெரியாது. ஸோ அது ஒன்றுக்காக மட்டும்தான் கோர்ட்டில் என்ன வருதுங்கிறத பார்ப்போம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நான் நம்புகிறேன் அப்படின்னா எம்டி சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடி போகலை சார், சரண்டர் ஆனாங்க. ஸோ ஒரு சில விஷயங்களை போய் கேஸ் இந்த மாதிரி ஆகும்போது நேரில் போய் அப்பியர் ஆகி எல்லா விளக்கத்தையும் கொடுத்துட்டு வந்தாங்க. ஒன்று my v3 ads இருக்கிற பிளான்ஸை பார்த்தீங்க, நல்லா டீப்பாக நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி பிளான்ஸ் தெரிஞ்சவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னாலே இது ஃபெயிலியர் கான்செப்டே இல்லை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மளோட கண்டினியூஸ் வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா எம்டி சார் வெளியே வந்துட்டு ப்ராடக்டை நம்ம பர்ச்சேஸ் பண்ணாலே அழகு போல் பேமெண்ட் கொடுக்க வேண்டிய பேமெண்ட்களை கொடுத்துருவாங்க, கம்பெனி நல்லபடியாக ரன் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி my v3 ads-க்கு எதிராக பேசினாங்க பாருங்கள், அவங்களோட வீடியோஸ்லாம் சும்மா ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட் பார்த்தீங்கனாலே போதும். அவங்க வந்து இந்த my v3 ads மக்கள் படுற கஷ்டத்தை நினச்சி அந்த ஒரு ஏளன சிரிப்போடையே பேசுவாங்க. ஸோ ஒருத்தன் கஷ்டப்படுறதை நினச்சி ஒருத்தன் எவன் சிரிக்கிறானோ அவனை எந்த எக்காரணத்துலையுமே நம்ம நம்பவே கூடாது. ஆனால் மக்கள் வந்து எப்படி தான் அவங்க பேசுகிறத நம்பி குழப்பமடைஞ்சு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸு குழப்பங்கள் அது தேவையில்லாததுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி யாரனாலும் நம்புங்க, ஒருத்தன் கஷ்டப்படும் போது எவன் ஒருத்தன் அதை பார்த்து சிரிக்கிறானோ கண்டிப்பாக அவனை நம்பவே கூடாது. நம்பவே கூடாதுங்கிறத விட அவன் பழக்கமே நமக்கு ஆகாமல் இருக்கிறது நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி ஒரு ஜென்மங்களை வந்து என்னன்னு சொல்கிறதுனே தெரியலை. நெக்ஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்க வர்ற ரூபா எவ்வளோ ரூபா வந்தாலும் சரி எடுத்து வச்சுக்கணும்னு தான் நினைப்பாங்களே தவிர ஒரு ரூபா கூட உதவி பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. தூத்துக்குடி, சென்னை வெள்ளம் டைமில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம myv3 ads சார்பாக எவ்வளோ நிவாரணப் பொருட்கள், எவ்வளோ உதவிகள் பண்ணாங்கங்கிறத நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கலாம். அப்படி இல்லைனாலும் எம்டி ஃபார்ம் சேனலில் இருக்குது, நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. நான் அந்த வீடியோஸோட லிங்க் கூட முடிஞ்சால் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் புதுசாக வந்தவங்க கூட. ஸோ ஏமாற்றணும்னு நினைக்கிறவன் கண்டிப்பாக ஒருத்தனுக்கு உதவியே பண்ண மாட்டான், அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நாம் என்றைக்குமே சொல்கிறது இதுதான். நான் என்னோடய பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், நம்ம மற்றவங்களுக்கு நல்லது பண்ண முடியலனா கூட பரவாயில்ல, கெடுதல் மட்டும் நம்ம பண்ணவே கூடாது. பண்ணாமல் இருந்துட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு எவ்வளோ ரூபா வந்தாலும் காணாது. இன்னொன்று, இந்த பேஸ்டு கம்பெனிஸ் இந்த மாதிரி உள்ளதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு முகத்தை காட்டவே மாட்டாங்க. இன்னொருத்தர் மூலமாக தான் எல்லாமே பேசுவாங்களே தவிர இவங்களோட அடையாளங்களை வெளிக்காட்டவே மாட்டாங்க. அதை நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஜாயின் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஃபீஸ் இருக்கும். அப்படி இல்லைன்னா இத்தனை பேரை ஜாயின் பண்ணணுங்கிற அவசியம், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஆன்லைன் அப்படின்னு வரும்போது, இது ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கான்செப்ட் தான் இருந்தாலுமே ஆன்லைன் அப்படின்னு வரும்போது ரிஸ்க் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டே தான் நீங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணணும். உங்களோட அப்ளைனர் கரெக்டான தகவல்கள் தெரியலை, தகவல்களை தெரிவிக்கலை அப்படின்னாலுமே நீங்கள் உங்களோட சோர்ஸ், நீங்கள் இன்னொரு சோர்ஸ் மூலமாக எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஜாயின் பண்ண நீங்கள் உள்ளே வரணும். உள்ளே வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அப்ளைனர் சொல்லலை, அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம், இப்போ வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. நான் அதனால தான் எம்டி வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே இந்த வீடியோ நான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏன்னா எம்டி சார் என்ன சொல்ல போகிறாங்கங்கிறது தெரியாது, இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே சொல்கிறேன். நான் என்னோட டவுன்லைனில் இது வரைக்கும் ஜாயின் பண்ண எல்லாத்தையுமே பேசிக் மெம்பராக மட்டும்தான் அதிகபட்சம் நான் ஆக வச்சுருப்பேன். அதுக்கு மேலே உள்ள எந்த பிளானுக்கு அவங்க வர்றதா இருந்தாலும் அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், உங்களோட ரிஸ்கில் உங்களோட சுய விருப்பத்தின் பேரில் நீங்கள் அப்கிரேட் பண்ணுறதா இருந்தால் பிளான்ஸை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எந்த பிளானை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிளானை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி தான் நம்ம இது வரைக்கும் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால தான் இந்த இடைப்பட்ட இந்த காலகட்டத்தில் எனக்கு கீழே அதிகமான ஆட்களை சேர்த்து அதிகமான வருமானத்தை எடுக்கணுங்கிற எண்ணம் வந்து நமக்கு கிடையாது. ஸோ நான் அளவோடு தான் கரெக்டாக இருந்தேன். பட் இந்த மாதிரி ஒன்று இருக்குங்கிறத எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒன்றை மட்டும்தான் நம்ம செஞ்சோமே தவிர எனக்கு கீழே ஆட்களை சேர்த்து ப்ராடக்டை இந்த பிளானை பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு யாரையும் கட்டாயப்படுத்தலை. இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நானும் எல்லார போலையும் கஷ்டத்தில் இருந்தேன், இப்பவும் கஷ்டத்தில் இருக்கேன். பட் தேவையில்லாத கஷ்டங்களை நான் அனுபவிக்கலை. நான் என்ன சொல்கிறேங்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆட்களை அதிகமாக சேர்த்து அதன் மூலமாக வருமானம் பெறணுங்கிற முயற்சியில் நான் ஈடுபட்டு தேவையில்லாத கஷ்டங்களை அனுபவிக்கலை அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா நான் பேசிக் மெம்பரில் சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் நான் எல்லாத்துக்குமே சொல்லியிருப்பேன், பேசிக் மெம்பரில் சேருங்க, பிளான் ப்ராடக்ட்ஸ் என்னங்கிறத நீங்கள் பிளானை தரவாக தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிட்டு தேவைப்பட்டால் நீங்கள் அப்கிரேட் பண்ணுங்கள். இது மட்டும்தான் நான் சொன்னது. ஸோ நான் வந்து இதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் நாங்கள் வந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் நான் அனுபவிக்கலை அப்படின்னு சொல்ல வரேன். ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் வெளிப்படையாக ஒரு சில உண்மைகளை பேசணும்னு நினச்சா அது ஒரு சிலருக்கோ இல்லை கஷ்டமாவோ எப்படியோ அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறது தெரியலை. ஒரு சில இடங்களில் உண்மையை பேசும்போது அது கஷ்டமாக தான் தெரியும். அப்படி எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கிற மெத்தடில் இருக்குது. ஸோ அப்ளைனர்ஸாக இதில் ஏகப்பட்ட பேர் எல்லாருமே குறை சொல்லியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ இதே இதில் இந்த my v3 ads ஒழுங்கான இந்த my v3 adsஓ இல்லை வேறு ஒரு நிறுவனமோ நல்லா ரன் பண்ணிகிட்டு இருந்து நீங்கள் அதில் நல்ல ஒரு வருமானம் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, என்னை சேர்த்து விட்ட அப்ளைனர் தான் சேர்த்து விட்டாருன்னு சொல்லி கொண்டு போய் வருமானத்தை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருவீங்களா, இல்லை வர்ற வருமானத்தை நீங்களே வச்சுக்கிருவீங்களா? நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் நமக்கு வர்ற வருமானத்தை நம்ம தான் எடுத்துக்கிற போகிறோம். ஸோ அதே மாதிரி இருக்கும்போது சேர்த்து விட்டவங்க தான் காரணம்னு ஏமாறும் போது மட்டும் நம்ம அவங்கள பழி சொல்லக்கூடாது. இந்த மாதிரி கான்செப்டில் சேர்றதுக்கு முன்னாடி 1க்கு 100 தடவை யோசிச்சுட்டு சேருங்க. அதுவும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து கடன் வாங்கி லோன் வாங்கி இந்த மாதிரிலாம் சேரவே கூடாது. இதுன்னு இல்லை, எந்த ஒரு இடத்துலையுமே சேராதீங்க. உங்கள் ரிஸ்க் ஃப்ரீயாக என்ன ஒரு அமௌண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை மட்டும் வச்சு தான் நீங்கள் எதுலேயுமே ஜாயின் பண்ணி மேலே வரணும்னு நினைக்கணும். my v3 ads எல்லாத்தையுமே பொருளாதார ரீதியான ஒரு உயர்வு இது வரைக்கும் கொடுத்துருக்கு ஜாயின் பண்ணவங்களுக்கு, இனிமேலும் கொடுக்கணும்னு நான் நம்புகிறேன். எம்டி அவர்கள் வந்து வெளியில் வந்து நல்லபடியாக நல்ல தகவல்களை, மக்களுக்கு பயனுள்ள தகவல்களை சொல்லுவாருன்னு நான் நம்புகிறேன். அவரோட வீடியோக்காக வெயிட் பண்ணுவோம். அவருக்கு எல்லா நலமும் வளமும் பெறட்டும்னு இறைவன்ட்ட வேண்டிக்கிறோம். என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்ப்போம். உங்களோட அரிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்க. என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக.